அமெரிக்காவின் ஒஹையோ நகரத்தை தலைமையிடமாக கொண்ட லிங்கன் எலக்ட்ரிக் நிறுவனம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் சிகாகோவில் லிங்கன் எலக்ட்ரிக் நிறுவனத்திற்கும் தமிழ்நாடு அரசிற்கும் இடையே ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் செங்கல்பட்டு மாவட்டம் லிங்கன் எலக்ட்ரிக் நிறுவனத்தின் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு உற்பத்தி மையத்தை விரிவாக்கம் செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது.
தஞ்சையில் தந்தைக்காக பெட்ரோல் பங்கிற்கு நியாயம் கேட்கச் சென்ற சட்டக்கல்லூரி மாணவன் ஹரிஹரனுக்கு அரிவாள் வெட்டு, பதைபதைக்கும் C C T V வெளியீடு. இந்திய மக்களுக்கு விநாயகர் சதுர்த்தி பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு காஞ்சிபுரத்தில் பிரசித்தி பெற்ற ஏலேலே சிங்க விநாயகர் கோவிலில் இருபது லட்சம் மதிப்புள்ள புதிய ரூபாய் நோட்டுகளால் கோவில் கருவறை முழுவதும் அலங்கரிக்கப்பட்டு காட்சியளித்த விநாயகர். தமிழகத்தில் ஏஐ தொழில்நுட்பத்தில் முதலீடுகளை முன்னெடுப்போம், தமிழக முதல்வர் தகவல். அமெரிக்காவில் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களால் முதலீடுகள் ஈர்ப்பு. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வரும் விநாயகர் சதுர்த்தி விழா. பொதுமக்கள் சார சாரையாக வீதி வீதியாக விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்து பல்வேறு விதத்திலும் பூஜை.
இரும்பு மனம் தொலைத்தென்னை எடுத்தாண்ட அங்கஜ கண்ணம்பிராட்டி அரும்பும் நல்நகை போற்றி ஆரணர் உமக்கு வடிவே போற்றி போற்றி. ஓம்.